Hi friends, welcome to Divi Farms. நம்ம இன்னைக்கு கோழிகளுக்காக வந்துட்டு ஒரு முக்கியமான மருந்து தாங்க வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுவும் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தாங்க செய்ய போகிறோம். ஸோ அது என்ன மருந்து, என்னென்ன பொருளை வச்சு செய்யணும், அண்ட் அந்த மருந்தை கோழிகளுக்கு இருந்தால் வந்துட்டு எதுக்காக கொடுக்குறோம், இதையெல்லாம் தெரிஞ்சுக்க வந்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து குப்பைமேனி தழை எடுத்துக்கணும். இந்த குப்பைமேனி தழை பார்த்துட்டிங்கன்னா கோழிகளுக்கு கொடுக்கறதுனால நெஞ்சு சளி எல்லாமே வந்துட்டு கழிசல் வழியாக வெளியே வந்துருங்க. அப்புறம் நம்ம பேசிக்காவே கோழிகளுக்கு குடல் புழு நீக்கம் செய்யறதுக்கு வந்துட்டு இங்கிலீஷ் மெடிசன் தாங்க யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஈஸியாக கிடைக்கிற குப்பைமேனியை கொடுத்தா கோழிக வயிற்றுக்குள்ளே இருக்கிற நாடா புழு எல்லாமே வெளியேறிடுங்க. கோழிகளோட க்ரோத்துமே வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த குப்பைமேனி தழை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா எல்லா பக்கமுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு தழை தாங்க. இது வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இந்த தலையெல்லாம் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா அசால்ட்டை விட்டுட்டு போயிடுறோம். ஆனால் இதில் எக்கச்சக்கமான மருத்துவ குணம்லாம் இருக்குங்க. ஸோ இந்த குப்பைமேனி தலையை வந்துட்டு எடுத்து இந்த மாதிரி எல்லாம் பறித்து எடுத்துக்கலாங்க. அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கீழா நெல்லி தாங்க. கீழா நெல்லினாலே நம்ம எல்லாத்துக்குமே வந்துட்டு ஃபஸ்ட்டு மஞ்சக்காமாலை தாங்க ஞாபகம் வரும். ஏன்னா அந்த நோயை சரி செய்யறதுக்கு வந்துட்டு கீழா நெல்லியை விட ஒரு பெஸ்ட்டான மெடிசனே இருக்க முடியாதுங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த கீழா நெல்லி வந்துட்டு கோழிகளுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. ஏன்னா கீழா நெல்லி கோழிகளோட வந்து உடம்பை வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கோழிக்கு வந்துட்டு பெருசாக டீஹைட்ரேட் ஆகாமல் இருந்தாலே வந்துட்டு வெள்ளை கழிசல், பச்சை கழிசல் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த கழிசல் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சூப்பராக கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துருங்க. அடுத்தது வந்துட்டு என்னன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில வந்துட்டு பொதுவாகவே நிறையா சத்து இருக்குங்க. அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முருங்கைக்கீரை கோழிகளுக்கு வந்துட்டு கொடுத்தா கால்சியம் குறைபாடு வராமல் இருக்குங்க. கோழிகளும் ஆரோக்கியமாக சூப்பராக வளருங்க. அடுத்தது வந்துட்டு லாஸ்ட்டாக என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா வெத்தலை. இந்த வெத்தலை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கோழிகளோட சளி தொந்தரவு வந்துட்டு சரி செய்ய உதவுதுங்க. சளியை வந்துட்டு வராமையும் வந்துட்டு தடுக்கும். ஸோ இந்த வெத்தலையும் ஒரு நாலஞ்செண்ணெய் வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இதை எல்லாமே எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்தது வந்துட்டு இன்னும் ஒரு அஞ்சாறு பொருள் வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்ன அப்படின்னா நம்ம வீட்லேயே நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொருள் தாங்க. அது என்னென்ன அப்படின்னா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இஞ்சி, சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் இது எல்லாமே தாங்க. இந்த இதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு ஐம்பது கோழிகளுக்கு கொடுக்குற அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட எவ்வளோ கோழிகள்லாம் இருக்கோ அந்த கோழிகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த அளவெல்லாமே எடுத்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக நம்ம இவ்வளோ இவ்வளோ தான் போடணும் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் எல்லாம் எதுவும் இல்லைங்க. நம்ம நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே போட்டுக்கணும். ஸோ இந்த எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்து இந்த இஞ்சி, பூண்டு, மிளகு, சின்ன வெங்காயம் இது அப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த இலைக வந்துட்டு வெத்தலை, முருங்கைக்கீரை, குப்பைமேனி, கீழாநெல்லி இது எல்லாமே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோடனையும் இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஸோ இந்த இதுதாங்க நம்ம நாட்டு மருந்து வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மருந்தில் வந்துட்டு நிறைய வகையான பிரச்சனைகள் வந்துட்டு கோழிகளுக்கு வந்து நீங்கும். ஸோ இந்த மருந்தை நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்துட்டு தண்ணியில் கலந்து கொடுக்கறது வந்துட்டு ஒவ்வொரு கோழிகள் வந்து குடிக்கும், குடிக்காமல் போகும், அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. இது தண்ணியில் கலந்து கொடுக்கறத விட எஃபெக்டிவாக எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு நம்ம தீவனத்தில் கலந்து கொடுத்துடலாம். அது தீவனத்தில் கலந்து கொடுக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா, நம்ம இன்னைக்கு இந்த நாட்டு மருந்து கலந்து தீவனத்தை போட போகிறோம் அப்படின்னா வந்துட்டு அன்னைக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே வந்துட்டு தீவனம் போடாமல் ஈவினிங் வந்து நல்லா பசியோடு இருக்கிற டைமாக பார்த்து இந்த நாட்டு மருந்து கலந்து தீவனத்தை போட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு அந்த கோழிகள்லாம் வந்துட்டு லைட்டாக கசப்பாக இருந்தால் கூட அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காம எல்லா கோழிகளுமே வந்துட்டு சூப்பராக தீவனத்தை சாப்பிட்ருங்க. அதனால இப்போ நம்ம வந்து தீவனம் கலக்க போகிறோம். தீவனம் கலக்கிறதுக்கு வந்துட்டு நாங்கள் எப்போவுமே வந்துட்டு உங்களுக்கே தெரியும், நாங்கள் எப்போவுமே கருவாட்டு தூள் தாங்க யூஸ் பண்ணுவோம். கருவாட்டு தூள் மட்டும் இல்லாமல் அதில் நிறையா வகையான தானியங்களும் கலந்துருக்கு. அது நான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து வீடியோவாக போட்டிருப்பேன். ஸோ இந்த கருவாட்டுத்தூள் வந்துட்டு நம்ம எப்போவுமே தேவையான அளவு எடுத்து போட்டு நாங்கள் ஒரு மூணு டு மூன்றரை கப் அளவு எடுப்போம். அந்த மூன்றரை கப்பை எடுத்துட்டு தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அடுத்தது வந்துட்டு இந்த மூன்றரை கப்பு தீவனத்தை போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த அரைச்சி வச்ச நாட்டு மருந்து இருக்குங்க இல்லைங்களா, இந்த நாட்டு மருந்து இந்த பேஸ்ட்டை எடுத்து உள்ளே போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். ஸோ ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் இந்த மாதிரியான பல பதத்தில் நீங்கள் வந்து எடுத்துட்டிங்கன்னா கோழிகளுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எங்களோட கோழிக்கு இந்த மாதிரி தான் கொடுத்தா சாப்பிடும். ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் வச்சிருந்தது அப்படின்னா அடுத்த நாள் வந்து யூ திங்கும்போது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் தூளாயிரும். அது காற்றுக்கும் பறந்துடும், கீழே கொட்டினா அது சாப்பிடாதுங்க. ஸோ வந்துட்டு லைட்டாக ஈரப்பதம் இருந்துச்சுன்னா சூப்பராக வந்து அதுகளும் சாப்பிட்டுக்குங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம தீவனத்தை கலக்கி ப்ரிப்பேர் பண்ணியாச்சுங்க. ஸோ இந்த தீவனத்தை எல்லாம் வந்து வாங்க எடுத்துகிட்டு போய் நம்மளோட கோழிங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இப்போ பாருங்க, நான் தீவனத்தை எடுத்துகிட்டு போகிறேன். எல்லா கோழிகளுமே வந்துட்டு பாருங்க எவ்வளோ பசியோடு இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி பசியில் இருந்தால் மட்டும்தான் கோழி வந்துட்டு சூப்பராக நம்ம கலந்து கொடுக்குற தீவனத்தை வந்து எடுத்துக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு எப்போவுமே குஞ்சு கோழிகளுக்கு வந்து போட்டுடலாம். குஞ்சு கோழி வந்து நான் ரெண்டு எண்ணத்தை வந்துட்டு இன்றைக்கி ஓப்பன் பண்ணி விட்டுருக்குங்க. அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கருப்பியோட குஞ்சுகளுக்கு போட்டுடலாம். இந்த கருப்பியோட குஞ்சுகளுக்கு வந்துட்டு நான் போய் இப்போ போட்டோன்னே பாருங்களேன், எவ்வளோ வந்துட்டு ஸ்பீடாக வந்து அந்த தீவனத்தை வந்து எடுக்குது. எல்லாமே பசியோட வந்து எடுக்குதுங்க. அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பியோட குஞ்சுகளுக்கும் போட்டாச்சு, சூப்பராக சாப்பிட்டு இருக்குதுங்க.
அப்புறம் வந்துட்டு பாருங்க, அ செவலச்சியோட குஞ்சுகளுக்கு நெக்ஸ்ட் வந்து போட்டுறலாம். இந்த செவலச்சியோட குஞ்சு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, எவ்வளோதான் வெளியே போய் தீவனம் சாப்பிட்டாலும் நம்ம போடுற தீவனத்துக்காக பரிதவிச்சு போய் இருக்குங்க. அதனால இதுகளுக்கும் போட்டுறலாம். இதுகளுக்கு கொஞ்சம் ச நிறையா தான் போடணும். ஏன்னா இதுகளுக்கு வந்துட்டு ஒரு பத்து குஞ்சுக இருக்கிறதுனால இதுகளுக்கு வந்துட்டு போடுற அளவு பத்தாது. அதனால நான் எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக தான் போடுவேன். ஸோ இதுகளுக்கு போட்டு இதுகளுக்கு போட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஸ்பீடாக எல்லாத்தையும் சாப்பிட்ருக்குன்னு. அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, வெளிப்பியோட குஞ்சுகளுக்கு. வெளிப்பியும் வெளிப்பியோட குஞ்சுகளுக்கு இதில் வந்து ஒரு ஆறு குஞ்சு இருக்குங்க. இதில் வந்துட்டு என்னென்னா ஆறு குஞ்சுகளுக்குமே சூப்பராக வந்து போட்டாச்சுங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து த தீவன கப்பை எல்லாமே வந்துட்டு சுத்தமாக பண்ணி வச்சுட்டு தான் வந்துட்டு தீவனம் எப்போவுமே நான் போடுவேன். அடுத்தது வெளிப்பி குஞ்சுகளுக்கு முடிச்சதானையும் பார்த்துட்டிங்கன்னா, இந்த குஞ்சு நம்ம இப்போ வந்து புதுசாக பொரிச்சிருக்கு இல்லைங்களா? புதுசாக பொரிச்ச குஞ்சுகளுக்கு வந்துட்டு நம்ம எப்போவும் வந்துட்டு ஒரு பத்து நாளுக்கு மேலே இருக்கிற குஞ்சுகளுக்கு தான் வந்துட்டு இந்த கருவாட்டு தூள் நாட்டு மருந்து கலந்த தீவனத்தை போடணுங்க. பொரிச்ச பத்து நாளுக்குள்ளே இருக்கிற குஞ்சுகளுக்கு வந்துட்டு நீங்கள் போடுறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. எபோவ் டென் டேஸ்க்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் எந்த தீவனம் வேணாலும் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா வந்துட்டு குஞ்சுகளுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது. அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட செல்ல கருப்பிக்கும் மயிலுக்கும் போட போகிறோம். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா குழப்பசீலியாக இருக்காங்க. அதனால இவங்களுக்கும் எல்லாத்தையும் போட்டுட்டு வந்தாச்சுங்க. அடுத்து வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் ஒன்னொன்னையும் சாப்பிட விடாமல் அங்கேயும் இங்கேயும் துரத்தி அடிச்சு பிடிச்சி சாப்பிட்டு இருக்குதுங்க. அதனால எல்லாத்துக்குமே வந்துட்டு ஈக்குவலான அளவுக்கு எல்லாமே போட்டாச்சு. ஸோ கோழிங்களும் சூப்பராக இந்த மாதிரி தீவனம் எடுத்துகிட்டு இருக்குங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா, எல்லாத்தையும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு பின்னாடியே தண்ணியும் நம்ம லைனாக வச்சுட்டு வந்துடணும். ஏன்னா தீவனம் தின்னு முடிச்சோன்னையுமே வந்துட்டு தண்ணி தாங்க குடிக்கும். நம்ம லேட்டாக வச்சோம் அப்படின்னா அதுகளுக்கு விக்கல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, தொண்டையிலேயே அடைச்சிக்கும். அதனால சீக்கிரமே தண்ணியும் பின்னாடி ஒன் பை ஒன்னாக தண்ணியும் எல்லாத்துக்குமே சூப்பராக வச்சுட்டு வரணுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம க நம்ம ப்ரிப்பேர் பண்ண தீவனத்தை சூப்பராக கோழிங்க எல்லாத்துக்குமே போட்டாச்சுங்க. ஸோ இந்த மாதிரி நாட்டுக்கோழிகளுக்கு தீவனத்திலேயே நம்ம ஒரு நாட்டு மருந்து செஞ்சு கலக்கி கொடுத்தா மேக்ஸிமம் கோழிகளுக்கு நோய்ங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காதுங்க. இந்த மா இந்த மாதிரி இந்த மருந்து கோழிகளோட எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்துட்டு ஒரு பயனுள்ள மருந்தாக இருக்குங்க. ஸோ இந்த மருந்து வீக்லி ஒன் டைம் கொடுத்தா வந்துட்டு நாட்டுக்கோழிங்களோட இறப்பு விகிதத்தை சுத்தமாக கம்மி பண்ண முடியுங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு கோழி வளர்க்குற உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.